ஒரு மதிப்பிற்குரிய அண்ணன் சந்தடி சாக்கல அன்னன் சொல்லிட்டீங்க பாத்தீங்களா யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று எங்கள் பாட்டன் உங்களுக்கு திடீர்னு புது புது பாட்டன் வர்றாங்க சார் தமிழ் தேசியம் ஒருபோதும் திராவிடம் ஆகாது திராவிடம் ஒருபோதும் தமிழ் தேசியம் ஆகாது நாற்பது விழுக்காடு ஓட்டு இருக்குதான் உன் திருக்குறள என்ன இருக்கு உன் திருவள்ளுவர் முட்டாளு உன் தமிழம் ஒரு முட்டாளு ஒரு சிறுவதிகாரம் வேசிக்காவியம் அவர் ஏதோ ஒரு எழுபது வருஷம் முன்னாடி சொன்னாரு நீங்க அவர் சொன்னாரு சொன்னாரு அந்த எழுபது ஆண்டுக்கு முன்பு சொன்னவரை எங்கள் கொள்கை தலைவர் ஈவேரா என்று காட்டினா கோபம் வருமா வராதா வேலு நாச்சியார காட்டுற உங்களுக்கு எப்படி தோணுது அம்பேத்கரை காட்டுற உங்களுக்கு எப்படி தோணுது பேச விடுங்க செந்தமிழ்நாடுனும் போதிலே என்று பாடிய பாரதி காட்டிய வழிதான் உங்களுக்கு என்னென்ன புதுசு புதுசா கடப்பாறை கிடைக்குது ஆமா இந்த நிலத்திலே புரட்சி செய்து ஏழு ஆண்டுகள் சிறையிலே வாடியவன் எங்கள் தாத்தா நல்லடன்னு அவர் எதிர்தான் உட்காந்துருக்கிறாரு கூட்டணி வைக்க மாட்டேன்கிறீங்க அதே போல இன்னொரு தாத்தா எங்களுக்கு யார் தாத்தாவா இருக்கணும் கூட நீங்க தான் சொல்லுவீங்க போல முப்பத்தி மூணு வருஷம் என் தேட்டரில் போய் படம் பார்த்துருக்கீங்க அதுக்காக அரசியலுக்கு வந்து அதே தேட்டர்ல இருந்து வந்தவர் தான் அன்னசிமா சீமா ஃபோர் சீட்டோ தும்பி சிக்கோ பாக்குற பழக்கம் இல்லை சும்மா ரெஃப்ரன்ஸ் தா என்னண்ணே ஏ சைஸா இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சி மாற்றம் நிகழ்ந்த மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் நிகழ போது தொண்ணூறுகளை இருபத்தி ஆறுல அவங்க ஆட்சிக்கு வர்றாங்க வராம போறாங்க நாம் தமிழர் ஆட்சிக்கு வர போ சொல்லு அறுபத்தி ஏழு ஆட்சி மாற்றம் நிகழ்வதற்கு பதினெட்டு ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகம் உழைத்தது அந்த கட்சியில எம் ஜி ராமச்சந்திரன் பரப்புரை செயலாளர் அதுக்கப்புறம் எம்எல்சி ரெண்டு முறை எம்எல்ஏ டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் எத்தனை வருஷம் போராடி வந்தார் சொல்லுங்க அந்த அரசியல் வேறு தமிழ்நாட்டு அரசியல் வேறு இங்கேதான் எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனார் என்ன வளம் இல்லை எந்த திருநாட்டில் ஏங்கையே ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில் உயிரம் முன்மதிப்பு அயல் நாட்டில் என்று பாடினார் இவரு தொட்டப்பட்ட எம்ஜிஆர் அன்பே வாழலாம் பாடவே இல்லையா பாடினார் பெண்களை அடிப்பது போல மது அருந்துவது போல புகை பிடிப்பது போல படத்தில் ஒரு காட்சி இருக்காது இங்க ஏடிஎம் கே காரங்களை விட எம்ஜிஆர் மத்த கட்சிக்காக தான் ரொம்ப யூஸ் பண்றீங்க

ஒன்னே ஒன்னு வச்சுக்கிடுவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் அதிக வாக்குகளை வாங்குறதா தமிழக பற்றி கழகம் அதிக வாக்குகள் வாங்க